அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பல விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் 7ஆம் தேதி முதல் மிக வலுவாக ராசியின் அதிபதி கர்மஸ்தானத்தில் வித்யாகரகரான புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போன்று சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 13ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வர போகிறார். இப்படி கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகிறது. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் கடந்த 3 மாதங்கள்ல அதிக வீரியத்துடன் செயல்பட்டாருங்க. இனி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் போன்ற மாதங்கள்ல வக்ரம் பெறுவதற்கு முன்னதாக குருவிடமிருந்து பல நன்மைகளை அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குருவிடமிருந்து எதிர்பார்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குருவின் சுப பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான விரய செலவுகள், கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது மங்களகாரகனும் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகம் மிக சிறப்பாக அமைகிறது. எனவே பல சுப நிகழ்வுகள்ல இருந்த தடைகள் தகர்த்தெறியப்படுகிறது. மங்களகரமான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராகு 6ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு 6இல் இருப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகுவினுடைய இந்த 6ஆம் இட சஞ்சாரம் என்பது மிக பெரிய அளவில் உச்சபட்ச மாறுதலை தாமாகவே சந்திப்பதற்கான சூழல் பல பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கேது விரயத்தில் இருந்தாலும் குருவின் சுப பார்வை விரயத்தில் பதிவதால் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று ராசியின் அதிபதி மற்றும் மிக வலுவாக வித்யாகரகரான புதன் ஆகிய 2 கிரக நிலைகளுமே கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கின்றன. சூரியன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக பெரும்பாலும் நல்ல நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய சாதகமான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியான சனி, ராகு, சூரியன், வித்யாகாரகரான புதன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் திட்டமிட்ட பல காரியங்களை எந்த விதமான தடையும் இல்லாமல், முயற்சி பெரிய அளவிற்கு இல்லாமல் வெற்றிகரமாக செய்வதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கின்றன. தாமாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்துல மற்ற கிரகநிலைகளின் உதவியின்றி பெரிய அளவுல விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த சூழ்நிலையில் அந்த பிரச்சனைகள் அனைத்திலும் மிகவும் நல்ல மாறுதலை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. புத்திர மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ராசியின் உச்ச அதிபதி வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப செய்திகள் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. சில நேரங்களில் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லையும் ஏற்படலாம். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றியும் பிரம்மாண்டமான உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. வீட்டில் தொலைந்து போன பொருளை தற்போது மீண்டும் கண்டுபிடித்து அதன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறதுங்க. விலை உயர்ந்த பொருளை துளைத்துவிட்டு பரிதவித்த உங்களது மனநிலையில் அவற்றிற்கு மிகப்பெரிய அளவிலான மாறுதல் கிடைப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது எதிர்பாராத ஏதோ ஒரு வகையில உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறதுங்க. திட்டமிட்டதை விட அதிக பயன் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக உருவாக்கியுள்ளன பல கிரகநிலைகள். உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் விரும்பிய இல்லத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த மாறுதலை வலுவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது. இது நிச்சயமாக பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை வலுவாக பெற்றுத் தருகிறது. உத்தியோக ரீதியாக அலுவலகம் சார்ந்த சூழ்நிலையில் இருந்து வந்த பின்னடைவுகள், தடைகள் போன்றவை விலகுகிறது. முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது அலுவலக ரீதியான பெரும்பான்மையான சிக்கல்களை தவிர்த்து மனநிறைவும் மன மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல முடிவுகளை சிறப்பாக எடுப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய முடிவுகள் எதிர்கால நலனை மிக சிறப்பாக கட்டமைக்கக்கூடிய வகையில் வலுவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்பும் வெற்றியும் நிறைந்த சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் மிகப்பெரிய அளவுல தொய்வு இல்லாமல் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு வலுவாக உருவாகியிருக்கக்கூடிய தருணம் என்பதை தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க.
ராகுவும் அதையே உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் தொழில்துறை வியாபாரத்துறையில் பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு கடுமையான போட்டிகள் நெருக்கடிகளை கொடுத்து வந்த பல விஷயங்கள் தாமாகவே மாற்றத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இருந்து வந்த கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய ஒரு இனிமையான அமைப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியாக மிகப்பெரிய அளவில் வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. வருமான பற்றாக்குறை என்பது இல்லாத வகையில புதிய முயற்சிகள் மிக பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பையும் நல்ல தனலாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் அமைய போகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சிறப்பாக கையாண்டால் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் மற்ற துறைகளை விட கலைத்துறையில் அபரிவிதமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் துலாம் ராசிக்காரர்கள் மக்களின் எண்ண ஓட்டங்களை கண்டறிந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் திடமாக செயல்படுவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியிலும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடித்து எதிர்கால அரசியலை மிக வலுவுள்ளதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்படுகிறது. சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சி வாய்ப்பும் கல்வி ரீதியான பணிகளில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறார். தக்க தருணத்துல பல அதிரடியான மாற்றங்களை பெற்று தரப்போகிறாருங்க. இருந்தாலும் சற்று அஷ்டமத்தில் நுழைவதால் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. சில நேரங்களில் கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாகவும் எதிர்பாராத கடன் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் அலட்சியம் இல்லாமல் விவசாயம் சார்ந்த பணிகளில் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அதே சமயம் குருவுடன் இணைவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் எழுந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயம் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் விவசாய துறையினருக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருக்கிறார். ராசியின் அதிபதி கர்மத்தில் இருக்கிறாருங்க. எனவே பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெரிய அளவிற்கு கவலை அளித்து வந்த பல விஷயங்கள்ல பரிபூரணமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகள் உத்தியோகத்திலும் சரி, குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளையும் சிறப்பாக கையாளக்கூடிய வகையில் மாறுதல் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கும்.